Hi all, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம TNPSCக்கான ஒரு ப்ராப்பர் book review வந்து பார்க்க போகிறோங்க. இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா பா சிவா சார் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. பா சிவா சார் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். Because நம்ம குரூப் 2 மெயின்ஸ் அப்போது தமிழ் மீடியம்க்கு சோஷியல் இஷ்யூக்கு ஒரு சூப்பர் புக் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அந்த புக் வாங்கி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட review போட்டிருந்தோம். அண்ட் சேம் சார் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசிக்காகவே ஒரு aptitude ஃபேக்கல்ட்டி. ஸோ ஆப்டிடியூட்காக ஒரு ப்ராப்பர் புக் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த புக் வந்து ஃபர்ஸ்ட் எடிஷன் வால்யூம் 1, இதிலே வால்யூம் 2 வந்து இருக்குது, இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் உடனே உங்களுக்கு நான் அதையும் review பண்ணுவேன். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கலாம், ஆப்டிடியூடுக்கு எதுக்கு ரெண்டு புக்காக போடுறாங்கன்னு. Because அந்தளவுக்கு இவர் டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. எனக்கு இந்த புக் கொஞ்சம் ஒர்த்தியாக இருக்குதுன்னு தெரிஞ்சதுனால உங்களுக்காக வந்து இதை review பண்ணி வந்து நான் காட்ட போகிறேன். ஸோ that இந்த புக்கை வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நான் காட்டுறேன். நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. If you are comfortable with it இந்த புக்கை வாங்குங்க. இல்லைனா இப்படி ஒரு புக் இருக்குன்றதை அட்லீஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து aptitude எனக்கு டஃப்பாக இருக்குன்னு நினச்சாங்கன்னா அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த புக்கு நமக்கு English Medium, Tamil Medium ரெண்டுலேயுமே கிடைக்க போகுது. இப்போதைக்கு என் கையில் வந்து தமிழ் மீடியமுடைய ஃபர்ஸ்ட் வால்யூம் இருக்குது. செகண்ட் வால்யூம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. The same thing English மீடியம்க்கு first volume, second volume வந்து சீக்கிரம் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த புக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா TNPSCக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. So TNPSC group 1, group 2, group 4 any exams நீங்கள் TNPSC ரிலேட்டடாக aptitude வந்து நான் ஸ்ட்ராங் பண்ணணும், ஒரு நல்ல புக் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த புக் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அண்ட் எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த புக்குடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 370 ருபீஸ். இது வால்யூம் 1க்கு மட்டும். வால்யூம் 2க்கு வந்து தனி புக்காக இருக்கும், அதுக்கு தனி அமௌண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் அந்தளவுக்கு இது ஒர்த்தாக வந்து இருக்குது. நீங்கள் புக்கோட சைஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 332 பேஜஸ் இருக்குது. ஸோ கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா மற்ற புக்கை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் எனக்கு இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கனால நல்லாயிருக்கு இந்த புக்கை review பண்ணணும்னு நான் நினச்சேன். And 370 rupees. And details எல்லாமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் இந்த புக்கை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா. அண்ட் நான் பேசிக்காக சொல்ல வரணும்னு நினச்சது, நமக்கு ஆல்ரெடி தெரியும் சோஷியல் இஷ்யூஸ் சாரோட புக் வந்து 8000 ப்ளஸ் காப்பீஸ் வந்து சேல் ஆயிருந்துச்சு குரூப் 2 டைமில். அண்ட் தமிழ் மீடியம்க்கு வந்து அவர் ரெடி பண்ணியிருந்தார். இப்போது aptitude ரெடி பண்ணியிருக்காரு. இந்த aptitude book வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? காரணம் என்னென்னா இவர் மாடல் பேஸ்டாக வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு பேசிக்காக. அண்ட் வால்யூம் 1ல் பார்த்தீங்கன்னா சில இம்பார்ட்டண்ட்டான 8 டாபிக் மட்டும் கவர் பண்ணியிருக்காரு. ரேஷியோ ப்ரொபோர்ஷன், that is விகிதம் மற்றும் விகித சமம். அண்ட் அதுக்கப்புறம் LCM and HCF, percentage, time and work, simplification, simple interest and compound interest, area volume and also reasoning. இந்த 8 டாபிக் மட்டும் நமக்கு வால்யூம் 1ல் கவர் ஆகும். ரிமைனிங் டாபிக்ஸ் எல்லாமே வால்யூம் 2ல் வந்து நமக்கு கவர் ஆக போகுது. அண்ட் இந்த புக்கில் இருக்க இம்பார்ட்டண்ட்டான ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போது இந்த புக்கை ரிலீஸ் பண்ணது எப்போனா நமக்கு கிட்டத்தட்ட நவம்பரில் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, நவம்பர் 2023. ஸோ நம்ம நவம்பர் வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்க எல்லா டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸையும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் இவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Because நமக்கு தெரியும் எக்ஸாம்ஸ் வரப்போகுது, நம்ம மாடல் பேஸ்டாக சம் பார்க்கும்போது அந்த சம்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எங்கே இருக்குன்றதை தேடி பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைப்போம். அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த புக்கை டிசைன் பண்ணதே மாடல் பேஸ்டாக. நாங்கள் எல்லாருக்குமே நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், aptitude மட்டும் ஜஸ்ட்டு நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்க்குறேன், இல்லை நம்ம வந்து எக்ஸசைஸ் சம் மட்டும் பார்க்குறேன், எக்ஸாம்பிள் சம் மட்டும் பார்க்குறேன்ற மாதிரி ஓவராலாக பார்க்காதீங்க, மாடல் பேஸ்டாக பாருங்கள். ஏன்னா மாடல் பேஸ்டாக ஒவ்வொரு சம்மும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கும் போது சப்போஸ் ஒரு கொஷினுக்கு நம்ம டேரெக்டாக டக்குன்னு எடுத்த உடனே பார்க்க முடியலனாலும் இது இந்த மாடல் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த கொஷினை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். நான் அப்படி தான் வந்து எப்பயுமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன், மாடல் பேஸ்டாக ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு சமாச்சு போட்டு பாருங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த புக் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், டைப்ஸ் ஆஃப் ரேஷியோன்றது ஒரு மாடல், அதுக்கடுத்து ப்ரொபோர்ஷன் மெத்தடுன்றது இன்னொரு மாடல், டைரக்ட் அண்ட் இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷன்றது இன்னொரு model, alligation and mixture and alligation இருக்குல்லையா அது இன்னொரு மாடல். அப்புறம் அதிலே பார்த்தீங்கன்னா ஏஜஸ் சம் வந்துடும், ஷேர் மெத்தட் இருக்குது, இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது, பர்சன்டேஜ் மெத்தட் இருக்குது, அப்புறம் நம்பரில் அடிஷன் சப்ராக்ஷன் ப்ராடக்ட் இந்த மாதிரி டைப்பில் இருக்குது. ஸோ இப்போ ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்னு நம்ம எடுத்தோம்னா நம்ம நார்மலாக பார்க்குற மற்ற புக்ஸில் எல்லாமே ஒரு 30 சம் 40 சம்ன்றதை லைனாக அப்படியே வந்து சால்வ் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம்பிள் சம்ஸ்ன்ற மாதிரி சில சம்ஸ் நம்ம போட்டு பாருங்கன்னு கொடுப்பாங்க. பட் இதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பர்டிகுலர் டாபிக் எடுத்தால் அதில் என்னென்ன மாதிரி மாடல் இருக்குன்னு அந்த மாடலை வந்து ஃபர்ஸ்ட்டு நமக்கு செய்முறை விளக்கமாக கொடுத்துட்டு அதில் எடுத்துக்காட்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க, பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க, அந்த வினாக்களுக்கான தீர்வுகள் that is சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் 2020லேருந்து 23 வரைக்கும் என்னென்ன இருக்குன்றதை வந்து கொடுத்துட்டு அந்த மாடலில் பர்டிகுலர் மாடலில் ரேஷியோ ப்ரொபோர்ஷனும் மொத்தமாக அவங்க டேரெக்டாக இந்தந்த கொஷின்ஸுன்ற மாதிரி கொடுக்காம அந்த ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் ஒரு பர்டிகுலர் மாடலில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கான சொல்யூஷனும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணியிருக்கனால பேசிக்காக இந்த புக் எனக்கு பிடிச்சது. இதுதான் ரீசன், ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி தான் எல்லா மாடலுக்குமே இப்போ டைப்ஸ் ஆஃப் ரேஷியோக்கு என்ன பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் ப்ரொபோர்ஷன் மெத்தட்க்கும் பண்ணியிருக்காங்க, டைரக்ட் அண்ட் இன்வெர்ஸ் ப்ரொபோர்ஷனுக்கும் பண்ணியிருக்காங்க, எல்லா மாடலுக்கும் பண்ணியிருக்காங்க. The same thing is followed for LCM and HCF. For example பார்த்தீங்கன்னா ஹோல் நம்பர் மெத்தட் இருக்குது, ஃப்ராக்ஷன்ஸ் மெத்தட் இருக்குது, டெசிமல் நம்பர்ஸ்க்கு இருக்குது, prime number co prime number வச்சு கான்செப்ட்ஸ் இருக்குது, அப்புறம் நம்பர் ஆஃப் பவர்ஸ் வச்சு that is factorisation method இருக்குது, ரேஷியோ மெத்தட் இருக்குது, அண்ட் LCM and HCF உடைய ரிலேஷன் வச்சு மெத்தட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே தனித்தனி மாடலாக அந்த மாடலுக்குள்ளே இருக்க எக்ஸாம்பிள்ஸும் எக்ஸசைஸும். அண்ட் நம்ம இன்னொரு விஷயம் அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருந்தது என்னென்னா, ஸ்கூல் புக்கில் இருக்க எந்த மாடலுமே மிஸ் ஆகலை, எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் இந்த கடைசியாக இருந்த 4 வருஷம் 2020லேருந்து 23 வரைக்கும் இருக்க அவங்க இந்த புக் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் சேர்த்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜ் வேணும்னா நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இப்போ புக் எப்படி இருக்குன்னு உள்ளே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்னா அதோடைய செய்முறை விளக்கம்னு சொல்லிட்டு அதோடைய விகிதம், that is அந்த கான்செப்டை வந்து பேசிக்காக ஒரு ஒரு இதில் என்ன இருக்குன்றதை பேசிக் அந்த ஃபார்முலாஸ் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றாங்க. அந்த விகிதம் கொடுத்துட்டு அந்த விகிதத்தோட வகைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கூடுதல் செய்முறை விளக்கம்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட நமக்கு இதில் வந்து 30 சம்ஸ் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பயிற்சி வினாக்கள்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு 20 ப்ளஸ் ஒரு 44 கொஷின்ஸ் இருக்குது. இந்த 44 கொஷினுக்கான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ that நீங்கள் இந்த புக்கை வச்சுருந்தீங்கன்னா ஒரு மாடல் பார்த்துட்டிங்கன்னா அந்த மாடலுக்கான சம்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பயிற்சி வினாக்களை நீங்களே வந்து கொஷின்ஸை வச்சு தனியாக நோட்டில் போட்டு பார்த்துட்டு கடைசியாக ஆன்சர் கரெக்டாக இருக்குன்றான்னு நீங்கள் கீழே சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு போட்டு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு புக்காகவும் இருக்கும், என்னென்ன மாடல்ஸ்னும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தனியாக நோட்ஸ் வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இவரே எல்லாம் மாடல் பேஸ்டாக கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அதோடைய சொல்யூஷனும் தனியாக இருக்கனால this is like ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கான ஒரு ப்ராப்பர் புக்காகவும் இருக்கும். நம்ம உட்காந்து தனியாக நோட்ஸ் எடுக்கிறதுக்கான டைமையும் ரெடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இப்போ நம்ம மாடல்ஸ் பார்த்துட்டோமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் 2020லேருந்து பாருங்கள், இங்கேயும் நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த கொஷின் பேப்பர்லேருந்து அந்த கொஷின்ஸ் எடுத்தோன்றதையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ப்ராப்பராக அந்த 40 கொஷின்ஸ் கொடுத்துட்டு அந்த 40 கொஷினுக்கான சொல்யூஷனையும் அவரே கொடுத்துட்டாரு. So it is like one single package that contains entire thing. Model பேஸ்டாக வந்துச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்துருச்சு, எல்லா எக்ஸசைஸும் எக்ஸாம்பிள்ஸும் எல்லாமே கவர் ஆகிடுச்சு. ஸோ இந்த பேட்டர்ன் தான் என்டையர் புக் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்காக ரொம்ப நல்லா இருந்தது. நினச்சேன் என்னடா 2 வால்யூமில் விடுறாங்களேன்னு சொல்லிட்டு, பட் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்த் கண்டென்ட் வந்து உள்ளே இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லா மாடல்ஸு எல்லாத்தையுமே கவர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பர்டிகுலர் புக்கில் எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ண முடியாது. ஸோ 8 டாபிக் இந்த புக்கில் இருக்குது. ரிமைனிங் திங் வந்து அனதர் ஒரு வால்யூமாக வந்து விடுறாங்க. ஸோ கண்டிப்பாக இது அதனால் இது எனக்கு ஒர்த்தாக தெரிஞ்சது. The same thing இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ் மீடியமும் வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சீக்கிரம் வந்த உடனே நான் உங்களுக்கு review போடுறேன். ஸோ இந்த அவங்க ஃபாலோ பண்ணியிருக்க பேட்டர்ன். அண்ட் மோஸ்ட்லி நமக்கு இதில் எந்த மிஸ்டேக்கும் இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம போயிட்டு ஒரு ஒரு டாப்பிக்கையும் மாடல் பேஸ்டாக பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நல்லா இருக்குங்க. எனக்கு பேசிக்காக நல்லா இந்த புக் பிடிச்சிச்சு. பேப்பர் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா yeah it is a very good quality. And ஃபாண்ட் சைஸாக இருக்கட்டும், அந்த ஸ்பேஷியல் அரேஞ்ச்மெண்ட், அந்த எக்ஸ்ட்ராவாக நம்ம ஏதாவது எழுதி வைக்கணும்னாலும் எழுதி வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே எனக்கு கரெக்டாக தெரிஞ்சதுங்க. நல்லா இருக்குங்க இந்த புக். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் if you are interested இந்த புக் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் ஆப்டிடியூடுக்கு நல்ல புக் வேணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்களா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு தனியாக கம்பைலேஷன் aptitude மட்டும் வாங்குறது இல்லாமல் மாடல் பேஸ்டாக பார்க்கும்போது நமக்கு அதுலேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின் சேர்ந்து வந்திருக்கிறது எனக்கு இது ஒரு நல்ல ஒரு காம்போவாக இருந்தது. ஸோ நல்லாயிருக்கு. And that's it. Thank you sir. நல்ல புக் ரெடி பண்ணியிருக்கீங்க. எனக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் நான் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் பார்த்த வரைக்கும் நான் வந்து ஒரு புக் ரெடி பண்ணணும்னு நினச்சேன், நான் இப்படி தான் ரெடி பண்ணியிருப்பேன். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நல்ல கண்டென்ட் ஒர்த்தாக வந்து கொடுத்துருக்கீங்க. அண்ட் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு இது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். 2023 வரைக்கும் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்டேட் ஆனதுனால நம்ம இதுக்கு மேலே வரதை மட்டும் நம்ம மாடல் பேஸ்டாக எங்கெங்கே இருக்குன்றதை பார்த்துக்கிட்டா போதும். இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே கவர் ஆகிடுச்சு. அது எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தெரிஞ்சது. ஸோ நல்லா இருக்குங்க சார். Thank you.